மக்களுக்கு வந்து சேவை பண்ணக்கூடிய இந்த அரசு அதில் கவனம் செலுத்தாமல் இன்னைக்கு வந்து மக்களை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால தான் பேருந்துகள் வந்து ரூட்லெல்லாம் குறைஞ்சிருக்கு. காலை மாலையில் வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. பட் ஆனால் தவறான தகவல்கள் இதனால வந்து அரசுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து நஷ்டமான வழியே பெரிய சர்வீஸ் இல்லை. சர்வீஸ் கொடுத்துட்டு நஷ்டம் ஆனால் பரவாயில்ல, பப்ளிக் சர்வீஸ் கொடுத்து சர்வீஸ் இல்லாத நஷ்டத்தை இந்த அரசு சுமத்திக்கிட்டு இருக்குது மக்கள் மேலே. படிப்பு ஒரு தடை கிடையாது, அதுக்கு ஒரு இது இல்லை, லிமிடேஷன் வைக்கல. இவங்க வந்து கண்ட்ராக்டர் வந்து படிச்சவராக வரணும்னா அது 10வது படிச்சிருக்கணும், ஏன்னா வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்கணும். அவரே கண்ட்ராக்டர் டிரைவர் லைசன்ஸ் இருந்தால் அப்போ ஒரே ஆளை ரெண்டு வேலைக்கும் பயன்படுத்தலாம்னு இந்த அரசு நினைக்குது. இது வந்து எவ்வளவு கத்துனாலும் கதறினாலும் செவடங்காதில் ஊதுன சங்காதான் இந்த அரசு இருக்கிற ஒழிய அந்த பேச்சுவார்த்தை முடிவு கொண்டு வரணும்னு எண்ணம் இதுவரையிலும் அரசுக்கு வரல.
அதாவது போராட்டம் நடத்தி தான் இதெல்லாம் பெறக்கூடிய நிலைமை தான் திமுக இருக்காது.
இந்த அரசு வந்து விடிய அரசு வந்து திராவிட மாடல் அரசு வந்து மக்களை போராட்டத்தில் அந்த தக தக தகன்னு வச்சிருக்கணும்னு நினைக்கிறத ஒழிய அவங்க பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கல.
Namadhu Amma நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் திரு kamalakannan அவர்கள். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்குமா? நல்லா
ஐயா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொழில் சங்க ரீதியான பிரச்சனைகள் வந்து நிறைய tamilnadu நிலவுதா பல குற்றச்சாட்டுகள் மக்களே வந்து வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பேருந்துகள் இலவசம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா அந்த பேருந்துகள் வந்து தட்டுப்பாடு இருக்கிறதா சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க ஐயா?
அம்மா. tamilnadu மொத்தம் 22,600 பேருந்து. இன்னைக்கு அந்த அளவுக்கு வண்டிகள் இல்லை. ஏற்கிறது 16,000 பேருந்து தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 6,000லேருந்து 7,000 பேருந்துகள் வந்து பிரேக் டவுன் ஆகி வண்டி ரிப்பேர் ஆகவும் இருக்குது. அதனால வண்டிகள் வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது 30% வாகனங்கள் வந்து இயக்கப்படுறதில்லை. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு வந்து சேவை பண்ணக்கூடிய இந்த அரசு அதில் கவனம் செலுத்தாமல் இன்னைக்கு வந்து மக்களை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால தான் பேருந்துகள் வந்து ரூட்லெல்லாம் குறைஞ்சிருக்கு.
இல்ல, இந்த இலவச விடியல், மகளிர் விடியல் பயணம், இலவச பேருந்து அப்படின்றாங்க. இதனால பல மகளிர் ஓசி பஸ் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க ஐயா?
ஆமாம், இது வந்து அவங்க ஒரு மக்களுக்கான ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டு இன்னைக்கு அதை ஓசி பஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றுறதுக்கு காரணமே ஒரு ரூட்டில் வந்து 8 சிங்கிள் வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு இது வந்து எல்லாம் இலவசமாக போகிறதுனால லாஸ் வருதுன்றதுனால என்ன பண்ணிட்டாங்க, ட்ரிப்புங்களை வந்து குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு இப்போ வந்து 6 5 4ன்னு சொல்லி வண்டிகளை ரூட்டில் குறைச்சதுனால மக்களுக்கு சிரமம். இன்னைக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு சர்வீஸ் இருந்தது, இன்னைக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு தான் அந்த சர்வீஸ் இருக்கு. இதனால மக்களுக்கு வந்து சிரமம் தானே ஒழிய இதனால ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, விடியல் பேருந்து இத்தனை கோடி பேர் 480 கோடி மக்கள் பிரயாணம் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எப்படி அவ்வளோ பேர் போக முடியும்? மொத்தமே இந்தியா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையே வந்து உங்களுக்கு வந்து 8 கோடி பேர் தான். அப்போ இந்த 3 வருஷம் 4 வருஷம் ஒரு வண்டியிலே போயிட்டு வந்து ட்ரிப்புக்கு போயிட்டு வரணும், வேற குடும்பத்தில் வேற எதுவும் வேலை பார்க்கலையா? காலை மாலையில் வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. பட் ஆனால் தவறான தகவல்கள் இதனால வந்து அரசுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து நஷ்டமான வழியே பெரிய சர்வீஸ் இல்லை. சர்வீஸ் கொடுத்துட்டு நஷ்டம் ஆனால் பரவாயில்ல, பப்ளிக் சர்வீஸ் கொடுத்து சர்வீஸ் இல்லாத நஷ்டத்தை இந்த அரசு சுமத்திக்கிட்டு இருக்குது மக்கள் மேலே.
இப்ப நீங்க சொல்றது போல நிறைய பயணம் பண்றாங்கன்றதை தாண்டி விழா காலங்கள்ல அந்த போதிய பேருந்து வசதியே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
அதுதான் இது உங்களுக்கு 7000 வண்டிக்கு மேலே வந்து ஒன்று ஆப்ரேஷன் ஆகாத வண்டிங்க நிற்கணும் இருக்குல்ல. நீங்கள் எல்லா டெப்போலையும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் வண்டிங்க வந்து பிரேக் டவுன், ஒன்று டயர்லாம் இருக்கும், கியர் பாக்ஸ்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் வாகனங்கள் வந்து அங்கங்கே டெப்போவில் நிற்கிது. இதுக்கு பதில் புது வண்டி வாங்கணும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் 1000 வண்டி வாங்குறோம், 2000 வண்டி வாங்குறோம்னு பட்ஜெட்டில் அழகாக சொன்னாங்களே வழியா புதுசாக பேருந்துன்னு வாங்கினது கடைசி போன வருஷம் லாஸ்ட்டில் ஒரு 800 பேருந்து, இப்போ ஒரு 500 550 வண்டியை தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து கடந்த ஆட்சி காலத்தில், அம்மாவுடைய ஆட்சி காலத்தில், அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகள் வந்து 16,000 பேருந்து வாங்கணும். புதிய பேருந்து 16,000 பேருந்து வாங்கப்பட்டது. இன்னைக்கு அந்த கணக்கு பிரகாரம் போனால் இந்த 4 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 6,000 பேருந்து வாங்கிருக்கோம். 1400 சில்லற பேருந்து வருஷம் வருஷம் அந்த ஆவரேஜ் கணக்கில் வரும். இந்த அந்த அளவுக்கு இவங்க வண்டி வாங்கல. அப்படி வாங்கினா 6,000 வண்டி வாங்கியிருக்கணும். இன்னைக்கு 1500 வண்டிக்குள்ளே தான் இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ இன்னும் 4,000 4500 வண்டி ஷார்ட்டேஜ் இருக்கிறதுனால எல்லா ரூட்லேயுமே வந்து வண்டிங்க வந்து சர்வீஸ் கம்மியாக இருக்குது. விழா காலங்களில் ரொம்ப போதிய பேருந்துகள் இல்லாத மக்கள் கஷ்டப்படுறாங்க. பேரளவுக்கு 600 வண்டி 500 வண்டி நாங்கள் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் வண்டி ஓட்டுறோம்னு சொன்னால் அதுக்கே வண்டி இல்லாமல் 150லேருந்து 200 வண்டி திருவண்ணாமலைக்கு பிரைவேட் வண்டியை வாடகைக்கு எடுத்து ஓட்டினாங்க. இது வந்து மக்களை வந்து திருப்திப்படுத்தாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 51 ரூபா 25 காசு ஒரு கிலோமீட்டருக்கு அவங்க கொடுத்த வாடகை, வசூலான பணமே உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் 32,000. அப்போ அவங்களுக்கு வந்து 28,000 வசூலாகும், 32,000 கொடுக்கணும். அப்போ 4,000 வந்து எக்ஸ்ட்ரா கவர்மெண்ட் கொடுத்து வண்டி எடுத்தாங்க. அந்த எடுக்க வேண்டிய 150 200 வண்டி நம்மளால ரெடி பண்ண முடியாதா? அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு இந்த மாதமே ஓடாத இருக்கிற வண்டியில் ஒரு 200 வண்டி சர்வீஸ் பண்ணியிருந்தா இந்த சர்வீஸ் வந்து பப்ளிக் வந்து ஈஸியாக போயிருப்பாங்க. பிரைவேட் வண்டியில் அந்த மாதிரி பண்ண முடியாது.
இப்ப நீங்க சொல்றது போல இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கையில இந்த தனியார் பேருந்து ஓட்டுறாங்க இல்லையா, அவங்க இந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தி வந்து பணம் சம்பாதிப்பதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
கண்டிப்பாம்மா, எல்லாம் வந்து அது வந்து 4000 சில்லற பேருந்து தான் தனியார் பேருந்து இருக்குது தமிழ்நாட்டில். அதுவும் chennai யில் கிடையாது. chennai யில் ஒரு 2 சர்வீஸ் தான் இருக்குது. மற்ற எல்லாம் வந்து அவுட் ஆஃப் chennai தான் வந்து அந்த பிரைவேட் வண்டி ஆப்ரேஷனு. அந்த வண்டிகள் வந்து உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணி இன்றைக்கி அந்த வண்டி கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்பனை ஆகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சர்வீஸ், வண்டி மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்குது. ரேட்டு ஜாஸ்தி தான். இந்த ரேட்டு வந்து பார்க்க போனீங்கன்னா அவங்களுடைய ஸ்பெஷல் ரேட்டாக இருக்கும். பட் ஆனால் சர்வீஸ் அவங்க கரெக்டாக கொடுக்கறதுனால அவங்க லாபத்தில் வண்டி பிரேக் டவுன் ஆகாத போகிறதுனால அவங்களுக்கு வந்து லாபம் வருது. அதனால தான் அந்த வண்டி 2 கோடி 1.5 கோடி எல்லாம் ரேட்டு விற்கிறாங்க ஒரு ரூட்டில். ஆனால் இங்கே நம்ம tamilnadu கவர்மெண்ட்டோடைய வண்டி சர்வீஸ் வந்து கொடுக்க வேண்டிய வண்டிங்க இன்னைக்கு செட்டுக்குள்ளே நிற்கிது. அதுக்கெல்லாம் காரணம் பேர் பார்ட்ஸ் இல்லை, வண்டிங்க பிரேக் டவுன் ஆகி நிற்கிறதுனால தான்.
இப்ப இந்த சிக்கல்களை எப்படி ஐயா மேம்படுத்தி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பயணங்களை கொடுக்கறது?
அரசு வந்து உடனடியாக பேருந்துகள், புதிய பேருந்துகளை வாங்கணுமா, இருக்கிற பேருந்துகளை ரிப்பேர் பண்ணணும், இந்த ரெண்டுத்தையும் உடனே சர்வீஸ் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் ஓட்டுநர் நடத்துனரை வேலைக்கு புதியதாக நேரடியாக நியமனம் பண்ணணும். அன்றைக்கு வந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 7000 ஓட்டுநர் நடத்துனர் தொழில்நுட்ப பணியாளர்கள் நேரடி நியமனம். இந்த கான்ட்ராக்டில் இந்த இதுல டெய்லி வேஜஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் எடுக்கலை, அதெல்லாம் பண்ணியிருந்தோம். இப்போ அதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாற்றணும். அரசு வந்து புதிய பேருந்துகளை வாங்கணும். அதுக்கப்புறம் ஆட்களை வந்து நேரடியாக நியமனம் பண்ணணும், டிரைவர் கண்ட்ராக்டரை. அப்போது நியமனம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதோட வாழ்வாதாரம் 30 வருஷம் பொறுத்து ரிட்டையர்ட் ஆகும்போது நம்மளுடைய இந்த கம்பெனியில் நம்ம வேலை செய்கிற இந்த அரசு நேர்மையாக நமக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வண்டியை பக்காவாக ஓட்டணும், சர்வீஸை கரெக்டாக நடத்தணும், பப்ளிக் கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்லாம் அவங்க நினைப்பாங்க. இந்த ப்ரைவேட்டில் இருக்கவங்க அதெல்லாம் கிடையாது. நீ ஓட்டுறான், வண்டி நின்று போச்சுன்னா நாளைக்கு வேற இடத்துல வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு அவன் எதை பற்றியும் கவலைப்படல. இதனால பப்ளிக்கும் சர்வீஸ் கம்மியாக போகுது, விபத்துகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது.
இப்ப இந்த ஓட்டுநர் நடத்துனர் இந்த நியமனத்துல கூட நடத்துனர் கூட ஓட்டுநர் உரிமம் வேணும் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் இப்ப நியமனத்துல வருதே சார், இது உண்மையா?
ஆமாம், 10வது படிச்சிருக்கணும். ஆமாம், அது சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை அப்ஜெக்ஷன் பண்ணிருக்கிறோம். 8ஆம் கிளாஸ் படித்தாலே முதல்ல ஒரு லைசன்ஸ் எடுத்தது போய் இப்போ அது கூட படிப்பு மத்திய அரசாங்கமே எடுத்துட்டாங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு படிப்பு ஒரு தடை கிடையாது, அதுக்கு ஒரு இது இல்லை, லிமிடேஷன் வைக்கல. இவங்க வந்து கண்ட்ராக்டர் வந்து படித்தவராக வரணும்னா அது 10வது படிச்சிருக்கணும், ஏன்னா வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்கணும். அவரே கண்ட்ராக்டர் டிரைவரே டிரைவர் லைசன்ஸ் இருந்தால் அப்போ ஒரே ஆளை ரெண்டு வேலைக்கும் பயன்படுத்தலாம்னு இந்த அரசு நினைக்குது. இதனால வந்து வேலை வாய்ப்பு பறிக்கப்படுது. அது என்பதை நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம். அரசுக்கும் வந்து கடிதம் கொடுத்துருக்குறோம், நீங்கள் வந்து தனியாக டிரைவர் தனியாக கண்ட்ராக்டர் தனியாக எடுக்கணும்னு. இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்துட்டு இவரே டிரைவரே கண்ட்ராக்டர் கொடுத்து வெளியூர் போகிற வண்டிக்கு நீயே டிக்கெட் கொடுத்துக்கோ, நீயே வண்டி ஓட்டிக்கோன்னு சொன்னால் ஒரு சம்பளம் மிச்சமாகுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சர்வீஸில் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் பப்ளிக் பண்ணவே முடியாது.
இல்ல ஆல்ரெடி இப்ப ஊருங்களுக்கெல்லாம் போற பஸ்ல இந்த நடைமுறை தான் செயல்படுத்தப்படுது அப்படின்றாங்களே, இது உண்மையான நிலவரம் தானா சார்?
இது வந்து நமக்கு நாமே ஏமாத்திக்கிறதுமா. எப்படின்னா இப்போ ஒரே ஒரு இது, கலாம்பாக்கத்துல இருந்து அன்னைக்கு ஒரு 200 பேருந்து வந்து திருவண்ணாமலைக்கு அனுப்பிச்சாங்க, திருச்சிக்கு அனுப்பிச்சாங்க. அந்த ஸ்பெஷல் சர்வீஸ் இந்த இதுல பிரைவேட் வண்டியை. அவங்க வந்து 51 ரூபா 25 பைசா கிலோமீட்டருக்கு வாடகை கொடுத்துட்டு இங்கே நம்ம 55 சீட்டை ஃபுல் பண்ணி விட்டுட்டோம். 55 சீட்டை ஃபுல் பண்ணிட்டு போறவரு செங்கல்பட்டில் வண்டி நிறுத்தி ஏத்துறாரு, மதுராந்தகத்தில் ஏத்துறாரு, திண்டிவனத்தில் ஏத்துறாரு. இது பூரா அந்த கலெக்ஷன் பூரா அவங்களுக்கு போயிடுது. நம்ம கிட்ட தான் டிரைவரு ஒன்லி அவங்க டிரைவரு கண்ட்ராக்டர் போறாங்க, நம்ம கண்ட்ராக்டர் போகல. அதனால அந்த வருமானம் பூரா அவங்களுக்கு தான் போச்சு வழி நமக்கு கிடையாது. இது நமக்கு நஷ்டம். இது வந்து கரெக்டாக என்ன பண்ணணும், அரசு வந்து கண்ட்ராக்டர் டிரைவரோட வண்டி அனுப்புனா தான் வழியில் டிக்கெட் வந்து ஏற்றி இறக்கும்போது ஒரு ஆள் நம்ம விழுப்புரத்தில் இறங்குறோம்னா அங்கே 4 பேர் ஏறுவாங்க, அவங்ககிட்ட யார் பணம் வாங்குறது? அப்போ அந்த இடத்துல நமக்கு நஷ்டம் தானே வருது. ப்ரைவேட்டுக்கிட்ட கொடுத்தா அவங்க வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை வந்து தவிர்க்கணும். அதுக்கு வந்து நம்ம டிரைவர் கண்ட்ராக்டர் தனித்தனியாக போட்டு தான் வண்டி ஓட்டணும்.
இப்ப இந்த 15வது ஊதிய உயர்வு தொடர்பாக ஏதோ ஆர்ப்பாட்டம் நடத்த போறதா அண்ணா தொழிற்சங்கம் சொல்லியிருக்கீங்க. எதற்காக சார் இந்த ஆர்ப்பாட்டம்?
அம்மா, இது அதாவது அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 3 ஆண்டுக்கு ஒரு முறை ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெறும். அந்த வகையில் வந்து இந்த கொரோனா காலத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு. கடைசியாக நடந்த பேச்சுவார்த்தையில் தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான ஊதிய உயர்வான 2.44, அதாவது வந்து உங்களுக்கு உங்கள் இதில் சொல்லணும்னு சொன்னால் 3574 ரூபா பேசிக்கில் உயர்வு கொடுத்தோம். அது வந்து அதுதான் கடைசியாக நம்ம அதிமுக இதில் போடப்பட்ட ஒப்பந்தம். அடுத்து வந்த திமுக அரசு அந்த ஒப்பந்தத்தை காலதாமதம் பண்ணி 4 ஆண்டுன்னு சொல்லி போடுறாங்க. நாங்களாம் ஏற்றுக்கல, கையெழுத்து போடல. ஆனால் அந்த திமுகவுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சங்கங்கள் மற்ற சங்கங்கள்லாம் அந்த 4 ஆண்டு ஏற்றுக்கிட்டாங்க. சரி, அந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா 23வது வருஷம் 31ஆம் தேதி 8ஆம் மாதம் 8 31/8/23 அந்த 4 ஆண்டு காலாவதி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆண்டு முடிஞ்சு 24 ஒரு 12 மாதம் முடிஞ்சு இப்போ ஒரு 4 மாதம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 16-17 மாதம் அதிகப்படியான நேரம் எடுத்திருக்குது இந்த பேச்சுவார்த்தையை துவக்காம. இதுக்காக நாங்கள் கடந்த ஆண்டு ஜனவரி 24 9/10 வேலை நிறுத்தமே பண்ணோம். வேலை நிறுத்தம் பண்ணும்போது கோர்ட்டுக்கு போகிறாங்க இந்த அரசாங்கம். கோர்ட்டில் என்ன சொல்லுது ஹைகோர்ட்டுனாக்கா, நீங்கள் வந்து பண்டிகை காலம் பொங்கல் நாள், அதனால நீங்கள் உங்களுடைய வேலை நிறுத்தம் தற்காலிகமாக ஒத்தி வைங்கன்னாங்க. ஒத்தி வச்சதுக்கு அப்புறம் ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க. அதிகாரிகள் மட்டத்தில் ஆரம்பிச்சுட்டு இன்ன வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை சும்மா தொடர்ந்து. ஒரு பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர் வந்தார், அதுக்கப்புறம் கூப்பிட்றேன்னு சொன்னாங்க, இதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திருச்சியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பெருசாக பண்ணியிருக்கோம். வருகிற 17ஆம் தேதி திங்கட்கிழமை கூட சேலம் மாவட்டத்தில் எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா தொழிற்சங்க சார்பாக மிகப்பெரிய அளவில் செய்கிறோம். இதில் வந்து கூட்டணி சங்கங்களான பாட்டாளி, தேமுதிக எல்லாம் கலந்துக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ கத்துனாலும் கதறினாலும் செவடங்காதில் ஊதுன சங்கா தான் இந்த அரசு இருக்குது ஒழிய அந்த பேச்சுவார்த்தை முடிவு கொண்டு வரணுன்ற எண்ணம் இதுவரையிலும் அரசுக்கு வரல.
இப்ப கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு ஐயா. எலெக்ஷனும் நெருங்க போறோம். ஆனா எத்தனை புதிய பேருந்துகள் வாங்கியிருக்காங்க ஐயா? ஆனா அவங்க நிறைய அறிக்கையில வந்து நாங்க இவ்வளவு வாங்கியிருக்கோம் இவ்வளவு வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. எது உண்மை?
எங்களுக்கு வருஷம் வருஷம் 500 பேருந்து எலக்ட்ரிக்கல் வாங்குறேன்னு வாங்க, இதுவரையிலும் வரல. தாழ்வுதள பேருந்து வாங்கியிருக்காங்க. அது வந்து ஒரு லிட்டருக்கு 2 கிலோமீட்டர் தான் போகுது, 2-2.5 கிலோமீட்டர் போகுது. அந்த வண்டி வந்து 5 கிலோ 4.6 வரலாம் போகும். கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்டர் சாதா பேருந்து போகும். இது 2.5 கிலோமீட்டர் தான் போகுது, நஷ்டம் தான். அதை வாங்கி விட்டுருக்காங்க. அந்த வண்டிக்கு முதல்ல ஒரு காலத்தில் ஓடி பேக் இன்ஜின் வண்டிங்கெல்லாம் ஃபெயிலியர் ஆகி நிறைய வண்டிங்க நின்று போய் அப்போல்லாம் வந்து காயலானுக்கு கொடுக்குற கண்டிஷன் ஆகி போச்சு. திரும்பவும் அதே சிஸ்டத்தை இப்போ கொண்டாந்துருக்காங்க. ஆக்சுவலாக வண்டி வந்து நம்ம ஓட்டுற ரூட்டில் ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டிங்களாம் வந்து புது வண்டிங்களை வாங்கணும், ஒன்றும் வாங்கலை. கடந்த ஆண்டு கடைசியில் ஒரு 1000 வண்டி வாங்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு 800 வண்டி வந்தது. இப்போ ஒரு 500 வண்டி ஏதோ வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1300 1500 வண்டி தான் வந்திருக்குது. ஆக்சுவலாக இந்த டைமுக்கு அவங்க வாங்கியிருக்க வேண்டிய வண்டி 6000 வண்டி. அது வாங்கியிருந்தால் இந்த ஷார்டேஜ்லாம் குறைஞ்சிருக்கும்.
பாதிக்கு பாதி கூட அவங்க வாங்கல.
வாங்கலை, இன்னும் வாங்கலை. 1/3 தான் வாங்கியிருக்காங்க. வாங்கணும், வாங்குவாங்கன்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்குதோ இல்லையோ, அந்த அதிகாரிகள் வந்து அதுக்கான முயற்சியே எடுக்கலை. சொல்லுங்க.
அதாவது போராட்டம் நடத்தி தான் இதெல்லாம் பெறக்கூடிய நிலைமை தான் திமுக இருக்காது.
இந்த அரசு வந்து விடிய அரசு வந்து திராவிட மாடல் அரசு வந்து மக்களை போராட்டத்தில் அந்த தக தக தகன்னு வச்சிருக்கணும்னு நினைக்கிறத வழி அவங்க பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கல. இன்னைக்கு சொன்ன போனால் ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் 100 நாட்களுக்குள்ள என்ன சொன்னார் முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் tamilnadu பூரா சுற்றுப்பயணம் பண்ணும்போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாளில் உங்களுடைய ஓய்வூதிய பலன்கள் டிஏ ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவையை கொடுப்பேன்னு சொன்னார், கொடுக்கல. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோன்னு சொன்னார், அதையும் கொண்டு வரல. இன்னைக்கு அதை பற்றியே பேசுறதே இல்லை. அதுக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு சால்ரா அடிக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், சிஐடி யூனியன்லாம் சங்கங்கள்லாம் இருக்காங்களே ஒழிய அவங்க பேரளவுக்கு பேசுறாங்களே ஒழிய இறங்கி வேலை செய்யல. அது காரணம் என்னன்னா, அடுத்து அடுத்து வரக்கூடிய எம்பி தேர்தலில் சீட்டு வாங்கணும், எம்எல்ஏ சீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒழிய தொழிலாளியை பற்றியோ மக்களை பற்றியோ அவங்க சிந்திக்கிறது இல்லை.
இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க 6000 பேருந்து வாங்கணும், அதுல பாதி கூட வாங்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. சரிங்க ஐயா, அட்லீஸ்ட் போக்குவரத்து துறையில புதிதாக எத்தனை பேரை நியமிச்சிருக்காங்க? போதிய அளவு நியமனம் பண்ணிருக்காங்களா?
இன்ன வரைக்கும் ஒன்று கூட இல்லைம்மா. 4 வருஷத்தில் ஒரே ஒரு டிரைவர் கண்டக்டர் கூட இல்லை. கேட்டால் நாங்கள் வந்து ஒரு 600 பேர் வந்து எஸ்சிடிசியில் எடுத்தோன்னு சொல்லுவாங்க. அவங்க ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. 1600 பேர் எடுக்கல, ஒரு 380 பேர் என்னமோ எடுத்தாங்க. அது ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஆயிருக்கு.